Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி ஒருவர் வரப்போகிறார். வரும் நபர் உன் மனம் கவர்ந்தவரா இல்லை உன் மனம் வெறுத்தவரா என்று பொறுமையாக நான் சொல்வதை கேள். நீ விரும்பும் நபர் யார் என்று உனக்கே தெரியும். உன் மனதார ஒருவரை நினைத்து கொண்டும் அவரே உன் வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்றும் பிரிந்த உறவு ஒன்று சேர வேண்டும் என்றும் பல எண்ணங்களால் உன் மனதை வாட்டிக் கொண்டிருக்கிறாய். இந்த ஒரு தவிப்பை போக்கப் போகிறேன். உன் சாயப்பா இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் ஒரு நபர் வந்து உன்னிடம் ஆதரவு கேட்பதற்காக காத்திருக்கிறார். யார் என்று கேட்கிறாயா? இத்தனை நாள் உன் வாழ்க்கையில் இருந்து இடையூறு செய்து கொண்டு உன் வேதனையை அதிகமாகிக் கொண்டு உன் வெறுப்புகளை அதிகமாக காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு பெரும்பாலான பகுதிகள் உன் வாழ்க்கையில் கண்ணீரோடு நீ இருக்க காரணமான அந்த பெண்தான் உன்னிடம் ஆதரவு கேட்டு வரப்போகிறார். என்னிடம் ஆதரவு ஏன் சாயப்பா கேட்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன்னிடம் ஆதரவு கேட்டு வரும் இந்த பெண்ணிற்கு என்ன நடந்தது தெரியுமா? உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் எதை வைத்து கெடுத்தாரோ அதே போல இவரின் வாழ்க்கையிலும் ஒருவர் விளையாடி விட்டார். இப்பொழுது தன்னந்தனியாக இருக்கும் இந்த பெண் இப்பொழுது உன்னிடம் ஆதரவு தேடி வரப்போகிறார். உன் துணையை எப்படி உன்னிடம் இருந்து பிரித்தாரோ அதே போல இவரின் துணையும் இவரிடம் இருந்து பிரித்து விட்டார்கள். இப்பொழுது தன்னந்தனியாக ஆதரவற்ற நிலையில் இருக்கும் இந்த பெண் தான் செய்த பாவத்தை நினைத்து அழுது, இந்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைத்ததல்லவா, கிடைத்தாலாவது நம் வாழ்க்கை சரியாகுமா என்று யோசித்து உன்னை தேடி ஓடி வரப்போகிறார். உன்னிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கவும் போகிறார். நீ மன்னித்தால் இவரின் வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடக்குமா என்று யோசிப்பதில் பலன்தான் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கொடுத்தாலும் செய்த பாவம் போய்விடுமா என்ன? ஒருவர் கண்ணீருக்கு ஆளாகி ஒருவர் கண்ணீருக்கு இப்பொழுதும் உன் வாழ்க்கை சரியில்லாத நிலையில் இருக்கும் காரணமான இந்த பெண் வந்து மன்னிப்பு கேட்டால் வாழ்க்கை சரியாகி விடுமா? இல்லை இந்த பெண்ணின் வாழ்க்கை தான் சரியாகி விடுமா? இப்பொழுது முட்டாள்தனமாக வந்து உன்னிடம் ஓடோடி வரப்போகிறது. ஆனால் உன்னிடம் நான் சொன்னேன் அல்லவா, உனக்கு துரோகம் செய்தவர்கள் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள் என்று. அந்த நிகழ்வு தான் இப்பொழுது நடக்கப் போகிறது. நீ என் குழந்தை, யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத என் குழந்தையின் வாழ்க்கை இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டது என்றால் அது உன் கர்மா தான் காரணம் என்று உனக்கு நான் சொல்லி இருக்கிறேன்.
சீக்கிரத்தில் எல்லாம் சரி செய்து உன் வாழ்க்கையை நான் சரி செய்து விடுவேன். கவலையின்றி தைரியமாக இரு. தவறு செய்தவர்கள் மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.